திருக்காட்சி திருவிழா பற்பல முறையில் பல்வேறு வழிகளில் தம்மை வெளிப்படுத்துகிற இறைவன் பாலகன் வடிவில் கீழ்த்திசை ஞானிகளுக்கு தம்மை வெளிப்படுத்தியதை இன்று விழாவாக கொண்டாடுகிறோம். கிழக்கிலிருந்து ஞானிகள் விண்மீன் எழக்கண்டு எருசலேமுக்கு வந்து அங்கிருந்து பெத்லகேமுக்குச் சென்று குழந்தை இயேசுவை தாய் மரியா வைத்திருப்பதைக் கண்டு நெடுஞ்சான் கிடையாய் விழுந்து வணங்கி பொன்னும் சாம்பிராணியும் வெள்ளைப்போளமும் காணிக்கையாய் கொடுத்தார்கள் என்று விவிலியம் விளக்குகிறது. இதை திருக்காட்சி திருவிழாவாய் திரு அவை நமக்கு தந்திருக்கிறது. வந்த ஞானிகள் மூவர் என்றும் அவர்கள் மெல்கியோர், கஸ்பார், பல்தசார் என்றும் இதை மூன்று அரசர்கள் விழாவாகவும் பாரம்பரியம் நம் மனங்களில் பதிய வைத்திருக்கிறது. ஞானிகள் விண்மீனை கண்டதால் இறைவனை தேடிச் செல்லவில்லை. அவர்கள் இறைவனை தேடிச் சென்றதால் விண்மீனை கண்டார்கள் என்கிறார் புனித பொன்வாய் அருளப்பர் கிறிஸ்தோஸ்தம். இடைவிடாத தேடலில் இருக்கிறவர்களுக்கு இயற்கையும் இறங்கி வந்து உதவி செய்யும். தொடர் தேடலில் இருக்கிறவர்கள் கிடைக்கிற அடையாளங்களை ஆய்ந்தறிந்து அற்புதங்களையும் அதிசயங்களையும் அனுபவிக்கிறார்கள். யூதா நாட்டு பெத்லகேமே, யூதாவின் ஆட்சி மையங்களில் நீ சிறியதே இல்லை. ஏனெனில் என் மக்களாகிய இஸ்ரேலை ஆயரென ஆள்பவர் ஒருவர் உன்னிடமிருந்தே தோன்றுவார் என்று இறைவாக்கினர் எழுதி வைத்தது ஞானிகளின் தேடலை எளிதாக்கியது. வாழ்க்கைக்கு வேண்டிய பல வழிகாட்டுதல்கள் புத்தகங்களில் மறைந்திருக்கின்றன, நிறைந்திருக்கின்றன. இறை வார்த்தையும் இறை அனுபவங்களும் இறை அடையாளங்களும் வாழ்வின் தேடல்களுக்கு விடை தருகின்றன. சிறியவை என்று நாம் கருதுகிற பல விஷயங்களில் பெரிய காரியங்கள் ஒளிந்திருக்கின்றன. கண்டுகொள்ளுகிற கண்கள் வேண்டும் என்று காட்சி திருவிழாவில் கடவுளிடம் வேண்டுவோம்.
ஏரோதிடம் திரும்பிப் போக வேண்டாம் என்று கனவில் எச்சரிக்கப்படுகிறார்கள். வேறு வழியாய் வீடு திரும்ப அறிவுறுத்தப்படுகிறார்கள் அந்த வேந்தர்கள். வாழ்வின் வழிகளை மாற்றிக்கொள்ள கடவுளே வழிகாட்டுகிறார், வகை செய்கிறார். கடவுள் தம்மை பல விதங்களில் வெளிப்படுத்திக் கொண்டே இருக்கிறார். கடவுள் நம்மை பல விதங்களில் வழிநடத்திக் கொண்டே இருக்கிறார். அதிசய விண்மீன்களுக்காக காத்திருக்க வேண்டியதில்லை. அன்றாட அனுபவங்கள் ஆண்டவரின் ஆலோசனையை, அருளை அள்ளித் தருகின்றன. நம் கனவுகள், கற்பனைகள், கலந்துரையாடல்கள், கருத்தியல்கள் வழியாகவும் கடவுள் நம்மை வழிநடத்துகிறார். மனித மாண்பிற்கான, மானுட விடுதலைக்கான, மானிடரின் மீட்பிற்கான, சமூக மேம்பாட்டிற்கான, இறையாட்சி அமைவதற்கான நம் இணைந்த உழைப்பில் இறைவனை காண்பதற்கான நம் தேடல்கள் தொடரட்டும். நம் வீடுகளிலும் வீதிகளிலும் விண்மீன்கள் தோன்றி நமக்கு வழிகாட்டும். நம்பிக்கை நட்சத்திரங்கள் நம்மை வழிநடத்தும்.